வடிவேல் காமெடியில மட்டும் இல்ல, பாட்டுலயும் பலே கில்லாடி தான். வடிவேல் பாடி ஹிட் அடிச்ச பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எட்டனா இருந்தா. 1995ஆம் ஆண்டு ராஜ்கிரண் மற்றும் சங்கீதா நடிப்புல வெளியான படம் தான் எல்லாமே என் ராசா தான். இந்த படத்துல ஒரு சின்ன ரோல்ல மட்டும்தான் வடிவேல் நடிச்சிருப்பாரு. இருந்தாலுமே அந்த சீன்ல நம்ம எல்லாரையுமே சிரிக்க வச்சிருப்பாரு. இந்த படத்துல எட்டனா இருந்தா அப்படின்னு ஒரு பாட்டு ஒரு ஞாபகம் இருக்கா? அந்த பாட்டை பாடினதே வடிவேல் தான். அந்த டைம்ல வடிவேலுக்கு பெருசா ரெக்கக்னிஷனே கிடையாது. இருந்தாலும் இப்படி ஒரு சூப்பர் பாட்டை அந்த டைம்ல பாடி ஹிட் கொடுத்தாரு. இந்த பாட்டை அவர் பாடினது மட்டும் இல்லாம இதுல அவரே ஆக்டும் பண்ணிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சந்தன மல்லிகையில். ராஜகாளியம்மன் படத்துல வடிவேல் கொஞ்சம் சீரியஸான ரோல்ல நடிச்சிருப்பாரு. அது அவருக்கே ஒரு புதுவிதமான அனுபவமா இருந்திருக்கும். இந்த படத்துல அவருக்கு நிறைய சென்டிமெண்டான சீனும் இருக்கும். இந்த படத்துல தான் இவர் சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் அப்படின்ற பாட்டை அம்மனா இருக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணனை பார்த்து பாடுவாரு. இந்த பாட்டு அந்த டைம்லயே பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இன்னைக்குமே நிறைய கோவில்கள்ல இந்த பாட்டை உங்களால கேட்க முடியும். இந்த படம் நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா பாருங்க. ஏன்னா அம்மனாவும் ரம்யா கிருஷ்ணன் சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அவங்க கூட வரக்கூடிய வடிவேலுமே உண்மையா சூப்பரான ஆக்டிங்கை காமிச்சிருப்பாரு. சென்டிமெண்ட் சீன்ஸ் எல்லாமே தரமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காதல் பண்ண. ஹரி இயக்கத்துல நடிகர் சிம்பு நடிச்ச கோவில் படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அந்த டைம்ல ஒரு சூப்பரான பிளாக் பஸ்டர் படம். இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு காரணம் வடிவேல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுல வடிவேலோட காமெடி காட்சிகள் எல்லாமே இன்னைக்குமே ரசிகர்களால அதிக அளவுல ரசிக்கப்படக்கூடிய சீன்ஸா இருக்கு. இந்த படத்துல காதல் பண்ண திமிரு இருக்கா அப்படின்ற ஒரு பாட்டு வரும், ஞாபகம் இருக்கா? இதை நாட்டுப்புற பாடகியான பரவை முனியம்மா அம்மா அவர்கள் சூப்பரா பாடி கொடுத்திருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து வடிவேலும் பாடியிருப்பாரு. பரவை முனியம்மா அம்மா பாடினாலே பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் தான். அவங்க கூட வடிவேலோட வாய்ஸும் சேரும்போது அந்த டைம்ல இந்த பாட்டு செம ஃபேமஸ் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாடி பொட்டப்பிள்ள வெளியே. நாட்டுப்புற பாடல், அதுக்கப்புறமா இன்னிசை பாடல், இந்த மாதிரி இது வரைக்கும் வடிவேல் நிறைய பாடிட்டு இருந்தாரு. ஆனா முதல் முதலா ஒரு கானா பாட்டை பாடி அதையுமே சூப்பர் ஹிட்டா கொடுத்தாரு. காலம் மாறி போச்சு அப்படின்ற படத்துல இசைத்தென்றல் தேவா இசையமைப்புல இவர் பாடிய வாடி பொட்டப்புள்ள வெளியே பாட்டு அன்னைக்கு மட்டும் இல்ல, இப்பவுமே ட்ரெண்டிங்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், நிறைய எடிட்ஸ்ல இந்த பாட்டை உங்களால பார்க்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராசா கண்ணு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வடிவேலுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னா மாமன்னன் படத்தை சொல்லலாம். அதுக்கு முன்னாடியும் ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. எதுவுமே அவருக்கு பேர் சொல்ற மாதிரி அமையல. எதுக்கு வடிவேலு மறுபடியும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கெட்ட பெயர் கூட வந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா மாமன்னன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அவரோட இமேஜ் டோட்டலா மாறிடுச்சு. இந்த படத்துல ஏ.ஆர். ரகுமான் இசையில பாடிய ராசா கண்ணு பாடல் ஞாபகம் இருக்குல்ல? ரொம்பவே சீரியஸா போகக்கூடிய இந்த பாடலோட வரிகளை வடிவேலோட குரல்ல கேட்கும்போது ரசிகர்களுக்கு அப்படியே கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த படத்துல வடிவேலோட ஆக்டிங்கும் சரி, இந்த சாங்கும் சரி அவ்வளவு எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கும்.
வடிவேலோட பர்சனல் லைஃபை விட்டுக்கிட்டு அவரோட சினிமா கெரியரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் சாதிக்காத விஷயங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல காமெடியனா உள்ள வரும்போது தென் மாவட்ட வட்டார பேச்சு கலந்த வசனங்கள் வந்து இவர்கிட்ட அதிகமா இருந்துச்சு. அதே மாதிரி இவரை மாதிரி பாடி லாங்குவேஜ் பண்ணி சிரிக்க வைக்கிறதுக்கு அந்த டைம்ல யாருமே இல்ல. தன்னைத்தானே வருத்திக்கிட்டு காமெடி பண்றதுக்கு அந்த டைம்ல நிறைய ஆக்டர்ஸ் ரெடியா இல்ல. பட் வடிவேல் அந்த இடத்த கட்டியமா பிடிச்சுக்கிட்டாரு. அவரை எவ்வளவு வேணாலும் அடிக்கலாம், அவர் எவ்வளவு வேணாலும் அடி வாங்குவாரு. அப்படி ஒரு காமெடியை பண்ணியே நிறைய ஃபேன்ஸை இவர் பிடிச்சாரு. அந்த டைம்ல தான் ஊர்ல சும்மா பசங்க கூட கானா பாடிட்டு இருந்தவரு அதுக்கப்புறமா படத்திலேயே பாட ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வரைக்குமே வடிவேலோட வாய்ஸ்ல வந்த எல்லா பாட்டும் ஹிட் தான் இருக்கு.